ஃப்ரெண்ட்ஸ், தாம்பூலம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளால் என்ன முடிந்தோ வச்சு கொடுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டு வைக்கிறேன். ப்ளவுஸ் பிட்டு, அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக வந்து வெற்றிலை பாக்கு தான் வைக்கணும். வெற்றிலை பாக்கு ஒரு பழம் வைக்கலாம். அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சரடு, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வேணுன்னா வைக்கலாம், இல்லைன்னா கூட பரவாயில்ல. அதுக்கப்புறமா வந்து வளையல் வைக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து என்ன முடிஞ்சால் நம்ம வாங்கி வைக்கலாம். கண்மை வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து சீப்பு இருந்தால் கூட வைக்கலாம். இது வந்து கண்ணாடி, அப்புறம் வந்து பூ வைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நாம் வந்து தாம்பூலம் வந்து வச்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வெத்தலை பாக்கு பழம் கூட வந்து வச்சு கொடுக்கலாம்.